தேரோட்ட திருவிழாவுக்கு வருகை நமது மரியாதைக்குரிய அன்பு நண்பர் திரு சிவ V N R Meyyanathan M P A அவர் வெளியே போடுங்கப்பா. வெளியே இருபத்தி நான்கு கலைஞர்கள் சார்பாகவும் கோவில் நிர்வாகம் சார்பாகவும் திரு அமைச்சர் அவர்களை வருக வருக என உங்களை அன்பு பிரச்சனை. பத்து கோடிகளே, மெய்யன்பர்களே, ஊர் பொதுமக்களே, சுற்று வட்டார கிராம பொதுமக்களே, கீரமங்கலம் கிராமம் அருள்மிகு கோச்சிக்காதீங்க, தயவு செய்து ஓரமாக திருவிழாவுக்கு வருகின்ற அன்பு தாய்மார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தாங்கள் அணிந்து வந்த நகைகளும் சரி, கொண்டு வந்த மணி பரிசுகளும் சரி, காத்துக் கொள்ளுமாறு கோவில் நிர்வாக சார்பாக காவல்துறை சார்பாகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். புகழ் அலைனா சி தமிழ் டிவி புகழ் பிதா பங்கு பெறும் ஆபி ஆபி திரைப்பட இன்னிசை கலா கலா கலா.
குசும்பு தானே பண்றது. எங்க எங்க போயாலும் யாரும் இல்லையா?
எதுக்கு இந்த விஷமத்தனம்?
பெருகிட முக்கூட்டு நிகழ்ந்திட முழுகப்பட்டில் அமர்ந்தாள் பச்சை அம்மா. இவ்வரங்க மேடையில் நடைபெற உள்ளது. அதுபோல இன்னிசை கலா ரசிக பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டு இன்னிசை நிகழ்ச்சியை சிறப்பித்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது இளைஞர்கள் மற்றும் கிராமத்தார்கள் கீரமங்கலம்.
என் தாயும் அம்மா பச்சை நிறத்தாளே அம்மா, கண் பாரும் அம்மா, கருநிறத்தாளே அம்மா. பட்டு வாடி பந்தல் பச்சையம்மன் வாடி பல அனுபவப்பட்டு உந்தன் வாசல் தேடி வந்தேன் தாயே. பட்டு பட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். செவ்வாயும் அம்மா அம்மா பச்சையம்மா. ஆடியிலே காட்டி அருகில் அன்புடனே அழைத்தாயே பச்சை கண்களிலே காட்டி அருகில் அன்புடனே அழைத்தாயே பச்சையம்மா எதற்கு கொடியிலே நின்றவர் கொடுத்திடதான் பாரு வாழுகிற பிள்ளைக்கெல்லாம் வழி சொல்ல. ஓம் சக்தி ஓம் சக்தி.
எடுங்க, காலைல பாத்துக்கோ என்ன வருதுன்னு பாப்போம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மா.